அரசியல் கட்சித் தலைவர்கள் இன்று பிரச்சாரம் செய்யக்கூடிய இடங்களை இவர்கள் இன்று இங்கே பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இன்று காலை பத்து மணிக்கு சேலம் கோட்டை மைதானத்தில் நடைபெறும் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். அதனைத் தொடர்ந்து மாலை நான்கு முப்பது மணிக்கு கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் முனுசாமி மற்றும் ஓசூர் சட்டமன்ற இடைத்தேர்தல் வேட்பாளரை ஆதரித்து முதலமைச்சர் வாக்கு சேகரிக்கிறார். துணை முதலமைச்சர் பன்னீர்செல்வம் இன்று காலை ஒன்பது மணிக்கு காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்தில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இன்று மாலை ஐந்து மணிக்கு சோழிங்கநல்லூரில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். அதனைத் தொடர்ந்து இன்று மாலை ஏழு மணிக்கு சென்னை அடையாறு பகுதியில் பொதுமக்களிடம் வாக்கு சேகரிக்கிறார். மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன் இன்று காலை பத்து முப்பது மணிக்கு சென்னை ஓட்டேரி, ரெட்ஹில்ஸ், அம்பத்தூர் பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். அதனைத் தொடர்ந்து இன்று மாலை நான்கு மணிக்கு தூத்துக்குடியில் பிரச்சாரம் செய்கிறார். இரவு எட்டு மணிக்கு நாகர்கோவிலில் பொதுமக்களிடம் கமலஹாசன் வாக்கு சேகரிக்கிறார்.